வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் நையாண்டி சித்தர் அஸ்ட்ராலஜர் காந்தி முருகேஸ்வரர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரத்துக்கான உங்களுடைய கேரக்டர்ஸ், உங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
குருவோட ஆதிக்கம் பெற்றவங்க தான் புனர்பூசம், பூரட்டாதி, விசாக நட்சத்திரத்துக்குரியவங்க. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் இவங்களோட வாழ்க்கையில் வந்து எப்பயுமே அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணுறது. ஏன்னா குருனாவே வந்து அடுத்தவங்களுக்கு நல்லது நினைக்கிறது, அடுத்தவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் நாம் இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்லி வாழ்க்கைக்கு வழிகாட்டுறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து இவங்களோட குணங்கள் வந்து நற்சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அதில் வந்து குறிப்பாக பார்த்திங்கன்னா வந்து புனர்பூசம் அப்படிங்கிறது ரெண்டு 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 நட்சத்திரத்தில் வரும். அதில் குறிப்பாக புனர்பூசம் அப்படிங்கிறது கடக வீட்டில் வந்து உச்சம் பெறக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தகுதியான ஒரு நட்சத்திரம் தான். ஆனாலும் அவங்களுக்கு கொஞ்சம் அவசரப்படுவாங்க, அவசர புத்தி, அடுத்தவங்களுக்கு உபதேசத்தை வந்து கேட்காமையே சொல்லக்கூடியவங்க வந்து இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்க. அடுத்து பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரத்துக்காரங்க. விசாகத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து துலாம் விருச்ச வீடுகளுக்கு அது வந்து அந்த நட்சத்திரம் வரும். உடைப்பட்ட நட்சத்திரங்கள் தான் அது. ஸோ அதனால் இவங்களுக்கு ரெட்டை புத்தி இருந்துகிட்டே இருக்கும். இதை சொல்லலாமா வேணாமா, எல்லாமே பட்டு திருந்துட்டோம் அப்படின்னு விட்டுருவாங்க. பூரட்டாதியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா வந்து அதில் வந்து ரெண்டு கும்பத்துலேயும் பூரட்டாதி வரும், மீனத்துலேயும் வரும். அதுலேயும் மீனத்தில் வாரது வந்து பூரட்டாதி நாலாம் பாதம். அது வந்து குருவோட வீட்டிலே வாரது வந்து இந்த நாலு நட்சத்திரங்களில் அது வந்து இந்த பூரட்டாதி நாலாம் பாதம் உள்ளவங்க தான் வந்து அந்த குருவோட வீடான மீனத்திலே அது இருக்கும். அதனால் அது வந்து ஒரு ஸ்பெஷலான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். குபேரனோட நட்சத்திரம். இவங்கள்ட்ட பேசுகிறவங்களுக்கு நல்லது நடக்கும். இவங்க சொல்கிற அறிவுரைகள் வந்து பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்க வந்து மனசு நோவடிக்காமல் பேசுவாங்க. ஆனால் இவங்கள மனசு ரொம்ப நோவடிப்பாங்க. ஆனாலும் இவங்க ரொம்ப ராசியானவங்க. இவங்க வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு விஷயம் வாக்கு கொடுத்தாங்கன்னா அது பழிச்சிரும். அதனால் பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மிக அளவில் வந்து ஒரு கடவுளுக்கு நிகரான ஒரு நட்சத்திரம் அப்படின்னு அதை வந்து சொல்லலாம். ஸோ அவங்க கூட இருந்தாங்கன்னா வெற்றி மேலே வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இப்படிப்பட்ட இந்த மூணு நட்சத்திரங்களும் குருவோட ஆதிக்கம் பெற்று இருக்கிறனால பொதுவாகவே இந்த யாராவது குடும்பத்தில் இந்த மூணு நட்சத்திரத்தில் குழந்தைகள் பிறந்தாவே அப்பா அம்மாவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்க வந்து திடீர் முன்னேற்றம், அதிர்ஷ்டம் இதெல்லாம் அவங்களுக்கு ஏற்படுத்தும். சாதாரண நிலையங்களையும் வந்து ஒரு பெரிய லெவலில் கொண்டு போய் அவங்கள வந்து குடும்பத்தை முன்னேற்றம் செய்யக்கூடிய அமைப்புங்கிறது மூணு நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு.
இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுடைய வாழ்க்கை முறை, குடும்பம் எப்படி இருக்கும்?
குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்க ஊருக்கு உபதேசம் பண்ணுறதுனால குடும்பத்து மேலே ஒரு பெரிய ஈடுபாடுங்கிறது அவங்களுக்கு இருக்காது ஆரம்ப கட்டத்தில். ஆனால் முதல் பாதி வந்து அவங்க நிறையா இழப்புகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா ஒருத்தவங்க வந்து இன்னொருத்தருக்கு உபதேசம் பண்ணுறாங்க அப்படின்னா பட்டு திருந்தினா தான் அவங்க உபதேசம் சரியான இடத்துக்கு சொல்ல முடியும். அப்போ ஆரம்ப காலங்கள் அவங்களுக்கு சோதனையும் வேதனையும் நிறைந்ததாக இருக்கும். இரண்டாவது பாதி வாழ்க்கை வந்து இவங்க ஊர் போற்ற புகழ் பெறக்கூடிய யோகங்கிறது இந்த பூரட்டாதி அல்லது புனர்பூசம் விசா நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. பட்டு திருந்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம் இந்த மூணு நட்சத்திரங்களும்.
இந்த மூணு நட்சத்திரங்களும் இந்த மூணு நட்சத்திரத்தில் இருக்கிறவங்கள மற்றவங்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாது.
கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது.
ஓகே.
அது அணுஜென்மம் திரிஜென்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்மம் அணுஜென்மம் திரிஜென்மம் அப்படிம்பாங்க. அது ஒன்றுக்கொன்று அது வந்து திருமணம் பண்ணிக்கிறது அவ்வளோ சிறப்பானதாக இருக்காது. அது வந்து இந்த ரஜ்ஜு பொருத்தமும் ஒத்து வராது. அதனால் அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
இந்த நட்சத்திரத்துக்கான பரிகார முறைகள்.
பொதுவாகவே குருவோட நட்சத்திரம் இருக்கவங்களுக்கு வியாழக்கிழமை குரு ஹோரையில் இவங்க வந்து தெய்வ வழிபாடுகளை பண்ணிக்கலாம். அது வியாழன், அதாவது தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம், குரு பகவானை வழிபடலாம், சாய்பாபாவை வழிபடலாம். திருச்செந்தூர் முருகன் வந்து ரொம்ப உகந்தவர். ஏன்னா அங்கே மீனத்தில் தான் வந்து புரட்டாதி நாலாம் பாதம் இருக்குது. கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணும். அதுக்கடுத்து வந்து ஏதாவது ஒரு குரு பகவான் கோயில்களுக்கு ஆலங்குடி, பட்டமங்கலம், குருவித்துறை இந்த மாதிரி ஊர்களுக்கு போயிட்டு வர்றது அவங்களுக்கு வந்து மிகச்சிறந்த நன்மைகளை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த தெய்வ வழிபாடுகள் போதும், அவங்க வந்து பெரிய மிகப்பெரிய வெற்றியை அடைவாங்க. குறிப்பாக இந்த வியாழக்கிழமை குரு ஹோரையில் போய் சென்று வழிபட்டு வரம் கேட்பது அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தும்.